எனக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிலுவையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசின ஏழாவது வார்த்தை. அது அந்த வார்த்தை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, லூக்கா இருபத்தி மூணாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்தில் இருக்குது. பிதாவே, உம்முடைய கைகளில் எனது ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார், இப்படி சொல்லி ஜீவனை விட்டார் அப்படின்னு இருக்கும். இந்த இந்த வசனத்தில் இந்த வசனம் வந்து லூக்கால மட்டும்தான் முழுமையாக இருக்குது. மற்ற மூன்று சுவிசேஷங்களையும் வந்து இது வெ வெளிப்படையாக கூறப்படலை. இந்த வசனத்தோட எண்டிங்கில் பாருங்களேன், பிதாவே உமது கரங்களில் எனது ஆவியை ஒப்புவிக்கிறேன் அப்படின்னு இருக்கும். இந்த ஒப்புவிக்கிறேன் அப்படின்ற வார்த்தைக்கு வந்து என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அர்ப்பணிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை அப்படின்னா கீழ்ப்படிதல், இல்லை அப்படின்னா விட்டு கொடுத்தல் அப்படின்ற மூணு பொருட்களை வந்து இதுக்கு வந்து சொல்லலாம். இந்த அர்ப்பணிப்பு அப்படின்றத வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம். எப்படின்னா குடும்பம், வேலை ஸ்தலம் அப்படின்னு. இந்த குடும்பத்துக்கு எக்ஸாம்பிளாக யாரை எடுத்துக்கலாம் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவை எடுத்துக்கலாம். அவர் வந்து முப்பது வயசு வரையும் தன்னோட தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படிந்திருந்தார் அப்படின்னு இருக்கும். முப்பது வயசுக்கு அப்புறம் தான் ஊழியம் செய்ய ஆரம்பித்தார் பிதாவோட சித்தத்தின்படி அப்படின்னு. இப்போ வேலை ஸ்தலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியில் வந்து மேனேஜர்ஸ், ஒர்க்கர்ஸ் எல்லோரும் இருப்பாங்க. அவங்களுக்குள்ளே வந்து ஒரு அர்ப்பணிப்பு பண்பு இருந்தால் தான் அந்த கம்பெனியோட நேம் வந்து வெளியே வரும். இப்போ வந்து ஒர்க்கர் இருக்காங்கன்னா ஒர்க்கருக்குள்ளேயே விட்டு கொடுத்து நல்ல வேலை பார்த்தாங்க அப்படின்னா தான் அந்த கம்பெனியோட நேம் வந்து வெளியே வரும், பிரபலமாகும். இதுக்கு வந்து சான்று எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரோமர் பதிமூணாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் இருக்குது. அந்த வசனம் என்ன பார்த்தீங்கன்னா, எல் எல்லா மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படியணும் அப்படின்ற இதுக்கும் அந்த அர்ப்பணிப்பு பண்புக்கும் தொடர்பு இருக்கும். இப்போ உங்கள்கிட்ட வந்து for example ten thousand rupees இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உங்கள் சொந்தக்காரங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு வந்து நீங்கள் அந்த டென் தௌசண்ட் ருபீஸை கொடுத்தீங்கன்னா அவங்களோட தேவைகள் சந்திக்கப்படும், அவங்க வந்து ஏழ்மை நிலையிலேருந்து மாறிடுவாங்க அப்படின்னா நம்மளால் கொடுக்க முடியுமா அந்த டென் தௌசண்ட் ருபீஸை? நம்மகிட்ட இருக்குது அப்படி இருந்தாலும் நம்ம கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம், வாய்ப்பே இல்லை இல்லையா? ஆனால் தேவனாய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்தீங்கன்னா யாருனே தெரியாது நம்மளெல்லாம். அவர் வந்து நமக்காக வந்து நமக்காகவும் நம்முடைய பாவங்களுக்காகவும் வந்து சிலுவையில் அறையப்பட்டு மரித்தார். தன்னோட ஜீவனையும் சரீரத்தையும் அவர் வந்து பாவ நிவாரண பலியாக ஒப்பு கொடுத்துருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பூமிக்கு வந்து மனுக்குலத்தில் வந்து ரட்சி ரட்சிப்பின் வழியை வந்து உறுதிப்படுத்துவார் அப்படின்னு பழைய ஏற்பாடில் நூற்றி பத்து தீர்க்க தரிசனங்கள் சொல்லியிருக்கிறது. இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பேசின முதல் வார்த்தையும் பாருங்களேன், பிதாவே இவர்களுக்கு மன்னியும் தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்று இருக்கும். கடைசி வார்த்தையும் பாருங்கள், பிதாவே உமது கரங்களில் எனது ஆவியை ஒப்புவிக்கிறேன் அப்படின்னு இருக்கும். பிதாவே பிதாவே பிதாவேன்னு ஆரம்பித்து பிதாவே த அதுக்குள்ளே வந்து தன்னோட வாழ்க்கை வரலாறு ஆரம்பித்து தன்னோட வாழ்க்கையை முடிச்சிருப்பார். எனவே அவரை மாதிரி ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கையும் கிறிஸ்துவுக்குள்ளே வாழ்கிற வாழ்க்கையாக நம்ம வாழ்ந்து அவர் வாழும்போது பிற ஜனங்கள் நம்மளை பார்க்கும்போது என்ன ஆகும்னா தேவனை அது வந்து துதிக்கிறதுக்கும் அவங்கள தேவனை பற்றி அறிந்து கொள்கிறதுக்கும் அது வந்து உதவியாக இருக்கிறதுக்கு நம்ம இந்த நாளில் விட்டு கொடுப்போம். ஆமென். தேவன் நம்மை கொடுத்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக.